அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தை. GAJAKESARI stellar astrology channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோல்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். அது உங்கள் சுய jathagam வேற, இது வேற. இது கிட்டத்தட்ட ஒரு எப்படி பார்த்தாலுமே ஐம்பதுலேருந்து அறுபது பர்சன்ட் மேட்ச் பண்ணாவே பெரிய விஷயந்தான் அது. அதுக்கு தான் நம்ம டெய்லியும் பயிற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் ரொம்ப முக்கியமாக உங்கள் ஜாதகத்துடைய பலன்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணுன்னா உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள், அதுலேயும் ரொம்ப முக்கியமாக அவங்களுடைய பிறந்த தேதியில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்துவிட்டு பார்க்கக்கூடிய ஒரு ஜாதக கணிதம் தான் சரியான கணிதம், சரியான பலன்கள் அப்போ தான் வரும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால் ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் சென்னையில் வந்து என்னை மீட் பண்ணலாம். அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஆஃபீஸில் ஃபோன் எடுத்து உங்களுக்கு கரெக்டாக உங்களுக்கு எப்படிப்பட்ட கன்சல்டேஷன் வேணும்னு சொல்லி தெரிஞ்சு அதை தகுந்த மாதிரி புக் பண்ணுவாங்க. ப்ரேயர் கன்சல்டேஷன் கண்டிப்பாக வாங்கணும். அதே மாதிரி தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் பிப்ரவரி நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி இரண்டாம் திருநாள். ரொம்ப முக்கியமான நாள்னு சொல்லலாம். நான் அஸ்வினி நட்சத்திரம், மேஷ ராசி, சப்தமி திதி. அதுலேயும் இன்றைய நாள் Kanni ராசி அல்லது Kanni லக்னம். உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வீட்டில் வெள்ளம் இருந்ததுன்னா எடுத்து சாப்பிட்டு போங்க. மன நிம்மதியை ஃபஸ்ட்டு கொடுக்கும். ஏன் மன நிம்மதி இன்றைய நாள் தேவை அப்படின்னு பார்த்தா எல்லாருக்குமே ஏதோ ஒரு இடத்தில் மன நிம்மதி கெடுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம். என்னடா ஆரம்பத்திலே இப்படி ஆரம்பிக்கிறாரே அப்படின்னு எடுத்துக்காதீங்க. எல்லா நாளும் எல்லாருக்குமே நல்லா இருக்கிறதுல சனி பார்வையில் சந்திரன் மாட்டின்னு இருக்கார். சந்திரன் நின்ற நட்சத்திரம் கேது, அது இன்னொரு இன்னொரு லெவல். அது சனியே ஒரு பாப கிரகம்னா கேது இன்னொரு லெவலில் கிரகத்தில் பிரச்சனை கொடுப்பார். அதனால் பொதுவாகவே இன்றைய நாள் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ராசிகள், அதாவது மூத்த பெண்கள், நான் சொல்கிறது தாயார், மாமியார், அவர்களின் மூலியமாக உங்களுக்கோ உங்களின் மூலியமாக அவர்களுக்கோ பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய நாளாக யாருக்கு இருக்கப்படுறது அப்படின்னு கேட்டால் அதில் முதல் ராசி லக்னம் Simmam, இரண்டாவது மேஷம், மூன்றாவது Dhanushu. யாருக்கெல்லாம் இன்றைய நாள் மனசு என்னமோ பண்ணும், என்ன பண்ணும் தெரியாது, ஆனால் கொஞ்சம் அமைதியாக மெடிடேஷன் பண்ணால் அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு பார்த்தோன்னா ரிஷபம், Magaram, Kanni. யாருக்கெல்லாம் ஒரு விஷயத்த சொல்லணும், ஆனால் முடிஞ்ச அளவுக்கு அது இன்றைய நாள் சொல்லாமல் தள்ளி போட்டால் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசிகள் யாருன்னு பார்த்தா அதில் முதல் Meenam, விருச்சிகம், Kadagam. யாரெல்லாம் இன்றைய நாள் வேற்று மொழி நபர்கள் மூலியமாக பலத்த ஆதாயத்தை காணக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தோன்னா அதில் முதல் வந்து Mithunam, இரண்டாவது Thulam, மூன்றாவது Kumbham. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு செய்யக்கூடிய வேலைகளில் தடுமாற்றம், செய்யக்கூடிய வேலைகளில் தடை தாமதங்கள், வீட்டில் பெரியவங்க மூலியமாக சின்ன சின்ன கன்ஃபியூஷன், எந்த விஷயத்தை எடுத்தாலும் சரி நமக்கு புரிதலே இல்லாத மாதிரி நமக்கே ஒரு லோ இன் கான்ஃபிடன்ஸ் இதெல்லாம் இருக்கும். விநாயகரை மனசார வணங்கிட்டு போங்க, லைஃப் மாறுறது கண்கூடாக பார்க்கலாம். ப்ரௌன் நிறத்தை யூஸ் பண்ணுங்க. ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலை ஒரே ப்ரெஷராக இருக்கிற மாதிரி இருக்கும். சம்டைம்ஸ் நைட்லாம் தலைவலிக்கிற மாதிரியும், சம்டைம்ஸ் தூக்கமின்மையினால் கெட்ட கனவுகள்லாம் வர மாதிரியும், சம்டைம்ஸ் செலவுகள் தண்டமாக போகிற மாதிரியும், ஒரே விஷயத்துக்கு நாலு தடவை வெயிட் பண்ணி பண்ணுற மாதிரியும்லாம் தோணும். இன்றைய நாள் இது ஒரு சின்ன ஒரு நாளாக எடுத்துகிட்டு விட்டுருங்க. மெயினாக உடம்புல வந்து ஊட்டச்சத்து குறைபாடு இல்லாமல் பார்த்துக்குங்க. கரெக்ட் டைமுக்கு சாப்பிடுங்க, அவ்வளோதான். சில பேருக்கு வயிறு உபாதைகள் கூட கொடுக்கலாம். இன்றைய நாள் வந்து துர்க்கை வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். மிதுன ராசி அது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபஸ்தானத்தில் சந்திரன் உட்கார்ந்திருந்தாலும் சனி பார்வையில் இருக்கிறதுனால வேற்று மொழி பேசக்கூடிய மனிதர்கள் மூலியமா ஆதாயங்கள் வந்தாலும் தட்டி தடுமாறி தள்ளி போய் தான் அந்த விஷயத்த நடக்கும். அவ்வளோ சீக்கிரம் இன்றைய நாள் வந்து ஈஸியாக நடக்காது. அதே மாதிரி எந்த விஷயத்தையுமே நமக்கு லாபம் வர மாதிரி காட்டும், பிம்பத்தை மட்டும் காட்டும், உள்ளே போய் பார்த்தா தான் அது வருமா வராதான்னு தெரியும். ஸோ அந்த மாதிரி இன்றைய நாளை பொறுத்த கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய நாள் தான். யாரையும் பிரத்தியாரை நம்பி ஒரு கமிட்மெண்ட்டோ ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லப்படாது. அதை மட்டும் பார்த்துட்டா போகிறோம், நீங்கள் நல்லா இருப்பீங்க. அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிரவுன் நிறம்.
கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலைக்கு போக இன்ட்ரெஸ்டே வராது. வேலைக்கு போகணும்னு தோணி கிளம்புவான், சம்மந்தம் இல்லாமல் மைண்டு, வேலையிலே ஒரு பிரச்சனை, ஒரு குடைச்சல், சிக்கல்கள், இதெல்லாம் நம்ம உருவாக்கி மனசை ஒரு மாதிரி டிஸ்டர்ப் பண்ணும். முடிஞ்ச அளவுக்கு நிகழ் கவனமாக இருங்க. மாமியாரோட ஹெல்த்தில் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் கிரே நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீட்டில் பெரியவங்களுடைய ஹெல்த்தில் மெயினாக அப்பாவுடைய ஹெல்த் பார்த்துக்கணும், அம்மாவுடைய ஹெல்த் பார்த்துக்கணும். எந்த விஷயத்தையுமே மனசார செய்ய வேண்டிய விஷயங்களை தள்ளி போடப்படாது. அதே மாதிரி மெடிடேஷன், தியானம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்றைய நாள் கொஞ்சம் அதிகப்படியாக செய்கிற மாதிரி சுச்சுவேஷன் இருக்குது. அதை நீங்கள் செய்யறது நல்லதுன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹஜக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான வேலைகள் எல்லாமே தள்ளி போயின்னு இருக்கேன், நான் எப்போ பண்ணுவேன்னு தெரியலையே, ஒரு கோபம், தெரியாத வலி, இப்படிலாம் கொடுக்கும். ஆனால் உணவில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆனால் சந்திரனுடைக்கு சனி பார்வை இருக்குது, சந்திரன் நின்ற நட்சத்திரம் கேது. சில பேருக்கு ஃபுட் பாய்சனிங் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது, சில பேருக்கு தலைவலி, இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. கோபத்தை குறைத்து இன்றைய நாள் எந்த விஷயத்தை செய்தாலும் நீங்கள் நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உச்சிஷ்ட மகாகணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Thulam ராசியில் Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா காரியங்களிலுமே வெற்றி உண்டு, ஜெயம் உண்டு. ஆனால் ஏழாம் இடத்துல உட்கார்ந்துருக்கூடிய சனிக்கு சந்திரனுக்கு சனி பார்வை இருக்கிறதுனால வாழ்க்கை துணைக்கு ஹெல்த் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கலாம். சில பேருக்கு வந்து ஸ்ட்ரெஸ் அதிகரிக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அதனால் அவங்களோட பக்கமும் நின்று எந்த விஷயம் எப்படின்னு புரிஞ்சுண்டு அதுக்கப்புறம் நீங்கள் செயல்படுத்துவது நல்லது. நீங்கள் சொல்கிறது தான் கரெக்டு, நீங்கள் செய்கிறது தான் கரெக்டுங்கிற எண்ணங்களில் போக வேண்டாம். மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது, நீங்கள் நல்லா இருப்பீங்க. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்தையுமே பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது நல்லது. சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் பிங்க் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உணவு சம்பந்தப்பட்ட, ஹோட்டல் சம்பந்தப்பட்ட எந்த வியாபாரங்கள் இருந்தாலும் கவனமாக இருக்கணும். இன்றைய நாள் ரொம்ப முக்கியமாக வேலையாட்கள் மூலியமாக ஏதாவது காணாமல் போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கண்ணு முன்னாடியே இருந்தாலும் காணாமல் போயிடும். ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரே விஷயத்த மடி மடியும் பண்ணுற மாதிரி வரும். ஆனால் தப்பு கிடையாது, லேட் ஆனாலும் அதை நீங்கள் கற்றுக்கிற மாதிரி தான் இருக்குமே தவிர பிரச்சனை கொடுக்காது. வேலைகளில் ஒரு விஷயம் நமக்கு கரெக்டாக வராமல் அதுக்கு கன்ஃபியூஷன் வர மாதிரி இருக்குது, கவனம் தேவை. சில பேர் இந்த கடன் தொல்லைகளால் கொஞ்சம் அவதிகள் படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. துளசி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் கவனம் காக்கணும். அஸ்வினி நட்சத்திரம்ங்கிறது கேதுவுடைய நட்சத்திரம், சந்திரன் நின்ற நட்சத்திரம் அஸ்வினி, சனி பார்வையில் இருக்கிறது. முடிஞ்ச அளவுக்கு குழந்தைகளுடைய ஆரோக்கியம், சளி தொந்தரவுகள் இல்லாமல் பார்த்துக்கொள்வது. அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக ஃபீல் பண்ண, சின்னதாக திட்டினாலும் என்ன நீ அவமானப்படுத்துகிறேங்கிற மாதிரிலாம் பேசுவாங்க. அதெல்லாம் ஒரு மேட்ரே கிடையாது. எங்கேயோ ஏதோ நடந்திருக்கும், ஹெல்த் பிரச்சனை இல்லாமல் இருந்தாலும் இந்த மாதிரி நடக்கும். ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது, உங்கள் மனசுக்குள்ளே என்ன வலி இருக்குன்னு தெரிஞ்சுட்டு அதை தகுந்த மாதிரி நீங்கள் பிஹேவ் பண்ணுறது நல்லது. ஸ்ரீராம ஜெயம் எழுதுங்க, அது எழுத எழுத லைஃப் மாறும், சந்தோஷமாக இருப்பீங்க. ராசியா நிறம் பச்சை நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தாயாருடைய ஹெல்த்தில் ரொம்ப அக்கறை காட்ட வேண்டிய நாள். தாயாருக்கு தலைவலி வரலாம். அதே மாதிரி உங்கள் பிளான் எல்லாமே கொஞ்சம் தள்ளி போய் நடக்கலாம். எப்படா நடக்கும்னு சொல்லி ஒரு இடத்துல போய் நின்று காத்துண்டு காத்துண்டு எப்போ தான் அது முடியும்னு தெரியல, எப்போ தான் அந்த மனுஷன் வருவாருன்னு தெரியலங்கிற மாதிரி ஒரு கால் கடந்து காலத்தை கடந்து ஒரு விஷயம் செய்கிற மாதிரி இருக்கலாம். உணவில் கவனமாக இருக்கணும். சாப்பாட்டில் ரொம்ப முக்கியமாக கவனமாக செலுத்தி நீங்கள் இது பண்ணுறது நல்லது. மற்றபடி பெரிய நெகட்டிவ்னு சொல்கிற மாதிரி ஒன்று இல்லை, கொஞ்சம் பொறுமை காற்றால் போதும் இன்றைய நாள் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. துளசி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் மஞ்சள். கும்ப ராசி அது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கழுத்து வழி காது சம்பந்தப்பட்ட உபாதைகள், சொல்லக்கூடிய வார்த்தைகள் எதுவாக இருந்தாலும் சரி மனசு ஒரு மாதிரி அலப்பாயும், மனசு டென்ஷனை கொடுக்கும், விரக்தியை கொடுக்கும். ஏன்னா சந்திரன் நின்ற நட்சத்திரம் கேது சனி பார்வையில் இருக்கிறதுனால. அதே மாதிரி எந்த விஷயத்தையுமே கற்பனையாக நீங்கள் நினச்சிட்டு அதை கவலைப்படக்கூடாது. எந்த விஷயம் நல்லா இருக்குன்னு எடுத்தோ அதுதான் நம்ம வந்து செயல்படுத்தணும். அதனால் இன்றைய நாளை பொறுத்தவரைக்கும் தெய்வ சக்தியினால் மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சன்னியாசிகள், மகான்கள், சித்தர்களை வழிபாடு செய்யுங்க, நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் பிங்க் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சில் அதிகப்படியான கவனம் தேவை. சில பேருக்கு திடீர்னு கண்ணுக்கு பின்னாடி வலிக்கும். சில பேருக்கு ஒரு விஷயத்தை நம்ம எடுக்கணும் செயல்படுத்தணும்னு பார்க்கும்பொழுது தான் ஏதாவது ஒரு தடை கொடுக்கும். நம்ம வாயிலிருந்தே தேவையில்லாமல் ஒரு வார்த்தையை விட்டு அதே லாக்காகிற மாதிரி சுச்சுவேஷன்லாம் கிரியேட் பண்ணும். அதனால் சனியுடைய வரலாம் ஜாலம் கண்டிப்பாக காட்ட நல்லா பொறுமையாக எந்த காரியத்தை நீங்கள் செயல்படுத்தும் போது ஏற்றத்தை கொடுக்கும். அதனால் வீட்டில் இருக்கக்கூடிய தாய்மார்கள் மெயினாக உங்கள் ஒய்ஃபுடைய ஹெல்த்து, உங்கள் கணவருடைய ஹெல்த்து கவனம் காக்கக்கூடிய நாள். உணவும் கொஞ்சம் லேட்டாக சாப்பிட்ற மாதிரி கூட ஏற்படலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அன்னபூர்ணேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
இன்றைய நாள் எல்லாருக்குமே ஆரோக்கியத்தின் ரீதியாக எல்லாருக்கும் நல்லா இருக்கட்டும், மனசு சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம். இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.